வணக்கமுங்க. நீங்கள் தேங்காய் பார்த்ததையுமே முடிவு பண்ணியிருப்பீங்க, தேங்காய் மார்க்கெட்டு தானே. ஆமாங்க, இன்றைக்கி நம்ம வந்து தேங்காய்ங்க, தேங்காய் பருப்பு, எள்ளு எல்லா விலை நிலவரம் பார்க்க போகிறோமுங்க. தேங்காய் இப்போ பார்த்தீங்கன்னா விலை ஏறிக்கிட்டு இருக்கு, கொஞ்சம் அப்பப்போ லேசாக இறங்குதுங்க. அன்றாட விலை நிலவரம் என்ன, எப்படி போயிட்டு இருக்குது, ஒரு கிலோ காய் எப்படி போகுது, ஒரு காய் எப்படி போகுது, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் பருப்பு கிலோ என்ன விலை, அதிகபட்ச விலை என்ன விலை அப்படிங்கிற முழு தகவலுமே நம்ம வந்து அன்றாட நடக்கக்கூடிய மார்க்கெட் நிலவரத்தை பதிவு பண்ணிட்டு இருக்கிறோமுங்க. இன்னைக்கு நாம பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம்ங்க மைலம்பாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை அன்னைக்கு நடந்த ஏலத்தோட விவரத்தை பார்க்க போறோமுங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து தேங்காய் பார்த்துட்டு வந்துடலாமுங்க. தேங்காய் வந்து காய் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஆறு காய்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காய் ஒன்றின் விலை, ஒரு காயோட விலை என்ன பார்க்க போறோங்க. நம்ம கிலோ கணக்கில் மேக்சிமம் பார்த்துட்டு இருக்கிறோங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ காய் என்ன ரேட்னு சொல்லி நாம பார்க்க போறோமுங்க. ஒரு காய் அதிகபட்ச விலைங்க, ஒரு காய் அதிகபட்ச விலை முப்பத்தி ஆறு ரூபாய் எண்பத்தஞ்சு காசுக்குமே, குறைந்தபட்ச விலை பதினெட்டு ரூபா நாற்பத்தொன்பது காசுக்குமே, சராசரி விலை இருபத்தி அஞ்சு ரூபா நாற்பத்தொன்பது காசுக்கு போயிருக்குதுங்க. பரவாயில்லைங்க, ஒரு காயோட ரேட்டு வந்து விவசாயிக்கு நல்ல ரேட்டு தானுங்க. முப்பத்தி ஆறு ரூபா எண்பத்தொன்பது காசு போயிருக்குதுங்க அதிகபட்சம். ஆனால் குறைந்தபட்சம் பதினெட்டு ரூபாய்க்கு போயிருக்குதுங்க, முப்பத்தி ஆறு ரூபாய்ங்க. அதே மாதிரி தேங்காய் பருப்பு பார்த்துடலாமுங்க. தேங்காய் பருப்பு பார்த்தீங்கன்னா பத்து மூட்டையில் கொண்டு வந்திருக்கிறாங்க. கிலோ ஒன்றுக்குங்க அதிகபட்ச விலைன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா தொண்ணூத்தோரு காசுங்க. குறைந்தபட்ச விலைன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ஆறு ரூபா அறுபத்தொன்பது காசுங்க. சராசரி விலைன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி ஆறு ரூபா அறுபத்தொன்பது காசுக்கு விலை போயிருக்குதுங்க தேங்காய் பருப்பு. வெள்ளை எள்ளு எள்ளு விலை நிலவரம் பார்த்துடலாமுங்க. இதே மைலம்பாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பன்னெண்டாம் தேதி நடந்த ஏலம் தானுங்க. வெள்ளை எள்ளு வந்து அதிகபட்ச கிலோ ஒன்றுக்கு நூற்றி இருபத்தி எட்டு ரூபா எண்பது காசுமே, குறைந்தபட்ச விலை எண்பத்தி மூணு ரூபா முப்பத்தி ஒன்பது காசுக்கும் போயிருக்குதுங்க. சராசரி விலைன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ஆறு ரூபா ஒன்பது பைசாக்கு போயிருக்குதுங்க. சிவப்பு ரக எள்ளு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலைன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ரெண்டு ரூபா அறுபது காசுக்குமே, குறைந்தபட்ச விலைன்னு பார்த்தீங்கன்னா எழுபது ரூபா அறுபத்தொன்பது காசுக்குமே, சராசரி விலைன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறு ரூபா அறுபத்தொன்பது காசுக்கு போயிருக்குதுங்க. இது சிவப்பு ரக எள்ளு. கருப்பு ரக எள்ளு கிலோ ஒன்றுக்கு அதிகபட்ச விலை நூற்றி இருபத்தி மூணு ரூபா பதினாறு காசுக்குமே, குறைந்தபட்ச விலைன்னு பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா அறுபத்தொன்பது காசுக்குமே, சராசரி விலைன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ஒரு ரூபா அறுபத்தி ஆறு காசுக்கு விலை போயிருக்குதுங்க. தொடர்ந்து இந்த மாதிரி நல்ல நல்ல பயனுள்ள தகவலை பார்க்கலாம். யூடியூப் சேனலாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. ஃபேஸ்புக் பேஜ் இருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு ஷேரும் பல்லாயிரக்கணக்கான விவசாயிகளுக்கு போய் சேருங்க. முடிஞ்சால் ஸ்டேட்டஸ் வைங்க, உங்கள் ஊர் குறுப்புலாம் போடுங்க. தேங்காய், தேங்காய் பருப்பு, எள்ளு, பருத்தி இந்த மாதிரி விலை நிலவரம் எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டுங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேனுங்க. நன்றி, வணக்கமுங்க.